இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இறையாட்சி நம் நடுவிலே. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 17, இறை வசனங்கள் 20 முதல் 25 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பரிசேயர்களின் கேள்வி, இறையாட்சி எப்போது வரும் என்பது. பரிசேயர் கேட்ட கேள்வியின் உட்பொருளை பார்த்து அவர்களுக்கு ஆண்டவர் சொன்ன பதிலுக்கு செல்வோம். இறையாட்சியின் வருகை குறித்து யூத அனைவரும் பொதுவாக கொண்டிருந்த எதிர்பார்ப்பு, சிதறுண்டிருக்கிற யூத மக்கள் மீண்டும் இஸ்ரேல் நாட்டுக்குள் கூட்டி சேர்க்கப்படுவர். மெசியா அந்நிய நுகத்தை முறித்து விடுதலை அறிவித்து யூத மக்கள் ஏனைய மக்களினங்கள் மீது செலுத்தும் ஆட்சி மலர செய்வார். இந்த இரண்டு எதிர்பார்ப்புகளும் மறைவாக நடக்கக்கூடியவை அல்ல. இவை வெள்ளிட மலையைப் போல் யாருக்கும் ஐயப்பாடு எதுவும் வராமல் நடந்தேற வேண்டியவை. ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் தகர்க்கும் வழியில் இயேசு இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது, இறையாட்சி உங்கள் நடுவிலேயே செயல்படுகிறது என்றார். ஆண்டவரின் புரிதலில் இறையாட்சி தீயோனின் ஆட்சியை அகற்றுவதற்காக செயல்பட தொடங்கிவிட்டது. அசுத்த ஆவிகள் வெளியேற்றப்பட்டு மக்கள் நலமடைவது மட்டும் கண்கூடு. ஆனால் அச்செயலால் இறையாட்சி வருகிறது என்பது ஏற்றுக்கொள்ள மனமுடையவர்களுக்கு மட்டுமே புரியும். ஆனால் இப்படி கண்களுக்கு புலப்படாமல் நிறைவேறி வரும் இறையாட்சி வெளிப்படையாக மானிட மகனின் வருகையில் நிறைவுக்கு வரும். சீடர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும். போலிகளை கண்டு ஏமாறக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, மனமகிழ்ச்சியை வெளியே தேட முடியாது. அது அகத்தின் உள்ளே தான் இருக்கிறது. அதுபோல இறையாட்சியும் மானிட வாழ்வுக்கு வெளியே இல்லை, நமது நடுவிலேயே இருக்கிறது என்னும் ஆண்டவரின் அமுத மொழிகள் இன்று நமக்கு வாழ்வு தரும் வார்த்தைகளாக வழங்கப்படுகின்றன.
இன்று பலரும் தங்கள் தேடுதலை வெளியே வைத்திருக்கிறார்கள். சில அற்புதங்களை தேடி நற்செய்தி கூட்டங்கள் செல்கிறார்கள். சில புதுமைகளை தேடி திருத்தலங்களுக்கு செல்கிறார்கள். சில மகிழ்ச்சியை தேடி திரையரங்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் தங்களுக்குள்ளேயே தேடினால் அமைதியும் நீதியும் மகிழ்ச்சியும் தங்களின் வாழ்விலும் பணியிலும் அடங்கியிருக்கிறது என்பதை கண்டுகொள்ளலாம். இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது என்கிறார் ஆண்டவர். இறையாட்சியின் அடையாளங்களை கண்டுகொள்ளாமல் எங்கெல்லாம் சமத்துவம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் மனிதர்கள் மன்னிப்பை அனுபவிக்கின்றார்களோ, எங்கெல்லாம் பொருட்களை விட மனிதர்கள் பெரிதாக மதிக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் இறைவனின் விழுமியங்கள் போற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவோ அங்கெல்லாம் இறையாட்சி புலர்ந்து விட்டது என்றுதானே பொருள். எனவே இறையாட்சியை நாம் வெளியே தேட வேண்டாம். இறையாட்சிக்குரிய பண்புகளை பிறரிடமும் எதிர்பார்க்க வேண்டாம். இறையாட்சி என்பது ஒன்றை அழித்து புது உலகை கட்டுவதல்ல. மாறாக ஒவ்வொருவருமே அதற்காக மாற்றத்தை தங்களுக்குள்ளாக ஏற்படுத்த வேண்டும். எனவே தான் இயேசு புளித்த மாவு உவமையை சொல்கிறார். அதாவது ஒரு மனிதருடைய வாழ்க்கை மற்றவர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி அது வாழ்விலும் இந்த உலகத்திலும் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னுள் இருக்கும் இறையாட்சியை நான் கண்டுகொள்கின்றேனா? நான் இறையாட்சிக்கு முதன்மையான இடம் எனது இதயத்தில் கொடுக்கின்றேனா? இறையாட்சி உலகெங்கும் பரவிட சிறப்பாக பணிபுரிகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களிடம் இருக்கின்ற இறையாட்சியை மகிழ்ச்சியோடு கண்டுகொள்ளவும், நாங்கள் எங்களது இதயத்தில் இறையாட்சிக்கு முதன்மையான இடம் கொடுக்கவும், இறையாட்சி எங்கும் பரவிட சிறப்பாக பணிபுரியவும் வரம் தாரும். ஆமீன்.